நான் போன மாசம் லண்டன்ல இருந்தேன். லண்டன்ல எனக்கு ஒரு ப்ரோக்ராம். நான் கேம்பர்லியில இருந்து போறேன், அந்த இடத்துக்கு போறேன். அந்த அந்த பேர் மில்டன் கீன்ஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போறேன். ஒரு அஞ்சு மணி நேரம் பயணம். போயிட்டு இறங்குற அந்த நேரத்தில் நான் வந்து யூடியூப் ஓப்பன் பண்ணி ஹாட்ஸ்பாட் வாங்கி யூடியூப் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அந்த கார் பயணத்தில் நான் பாட்டு கேட்காம சில சீனரிஸ் மட்டும் பார்த்துக்கிட்டு I was in my learning. நான் லேர்ன் பண்ணுறேன். அது வந்து என்னுடைய ஃபைவ் ஹவர்ஸ் வந்து லேர்னிங் டைம் கிடையாது. நான் வந்து it's a travelling time. I can make use of that time at anything. அது என்னுடைய டிசிஷன். ஆனால் நான் அதில் யூடியூப்ல ஏதோ ஒன்று நான் பார்க்குறேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, as a speaker, as a teacher, as a mother, as a wife, as a woman, எனக்கும் அந்த சொசைட்டிக்கும் நடுவில் ஒரு பாண்டேஜ் இருக்கு. நான் எதை நான் பார்த்தாலும் இந்த பாண்டேஜை வலுப்படுத்துற மாதிரி ஏதேனும் நல்ல விஷயங்கள் இருந்தால் நான் அதை பிடித்துக் கொள்கிறேன். ஆஸ் அ டீச்சர் நான் பிடிச்சிக்கிறேன், ஆஸ் அ மோட்டிவேட்டர் நான் பிடிச்சிக்கிறேன், ஆஸ் அ லிட்ரரி பர்சன் நான் பிடிச்சிக்கிறேன். பாரு, என் மனதை மிக ஆழமாக பாதித்த ஒரு பாயிண்ட்டை நான் இப்போ சொல்ல போறேன். இப்போ மேடையில யாரோ ஒருத்தங்க வந்து யாருக்கிட்டையும் ஏதோ பேசிட்டு இருக்காங்க, நம்ம கவனம் அங்க போகுது. சரியா? எது நடந்தாலும் இப்ப நான் சொல்ல போற இந்த ரெண்டு விஷயத்தை விட்டு உன் கவனம் சிதறக்கூடாது. Anything may happen on the stage. அவங்க குடிக்கிற காஃபி நம்ம வாழ்க்கைக்கு உதவ போறது இல்லை. சரியா? ரித்தம் ஜீரோ அப்படின்னு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் சார். ரித்தம் ஜீரோ நீங்க எல்லாருமே அதை பார்க்கணும், நீங்க எல்லாருமே பார்க்கணும். தெரிஞ்சவங்களுக்கு இது தெரியும், தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ரித்தம் ஜீரோங்கிறது ஒரு சைக்கலாஜிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட். அதை பண்ணவ மரியானா ஆல்பர்டோவிச் அப்படிங்கிற ஒரு பொண்ணு. அந்த லேடி கொடுத்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இருக்கு இல்லையா, அது சோசியல் எக்ஸ்பெரிமெண்ட். நான் இதுல சோசியல் எக்ஸ்பெரிமெண்ட்ல சொசைட்டியினுடைய மனநிலையையும் இண்டிவிஜுவலா நான் சில மனநிலையையும் இந்த நாற்பத்தி ஐந்து வருடங்கள் கழிந்து விட்ட என்னுடைய வாழ்க்கையில் நான் புதிதாக கற்றுக்கொண்டேன். இதையே நான் இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் கற்றுக்கொண்டிருந்தேன் என்று சொன்னால், இன்றைக்கு நான் என் வாழ்க்கையை திரும்பி பார்க்கின்ற பொழுது சந்தித்து விட்ட சில விபத்துகளிடம் இருந்து நான் தப்பித்திருப்பேன்.
வாழ்க்கையின் பாடம் என்பது உங்களுக்கு முன்னால் வருகின்ற பொழுது வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள் பிள்ளைகளே. லேட்ரான் நீங்க அதை அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். நான் திரும்பவும் இந்த பெற்றோர்களுக்கெல்லாம் சொல்லுவேன், பெரியவங்களுக்கெல்லாம் சொல்லுவேன், நல்ல வார்த்தை சொன்னா பையன் கேட்க மாட்டேங்கிறானா, என் பையனும் கேட்க மாட்டான். ஆனா பரவாயில்ல, நல்ல வார்த்தை நான் சொல்லிட்டே தான் இருப்பேன். ஏன் தெரியுமா? பையன் மட்டும் இல்லை, பொண்ணும் கேட்கறது இல்லை. ஆனாலும் பெற்றோர்களை சொல்லுவேன், சொல்லிட்டே இருங்க ஐயா. ஏன்னா நமக்கு முன்னாலதான் அவங்க அதை க நிகழ்த்தி காட்ட மாட்டாங்க. ஆனால் வாழ்க்கை அவர்களுக்கு முன்னால் சில சவால்களை வீசுகின்ற பொழுது அதை சந்திப்பதற்கு அவர்களுக்கு அது பயன்படும். I am a language teacher. என்னுடைய M A language special, language special தான் என்னுடைய M A Tamil University of Madras கொடுத்தது. தமிழ் மொழித்துறையில் படித்தவள் நான், இலக்கியம் படித்தவள் இல்லை நான். Linguistic person. எனக்கு ஒரு நான்கு மொழிகள் தெரியும். தமிழையும் சேர்த்தால் ஐந்து மொழி. ஐந்து மொழிகள் எனக்கு தெரியும். இந்த ஐந்து மொழிகள் தெரிந்து நான் பற்றி கொண்ட மொழி தமிழ். ஏனென்றால் அதுல எனக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட் மற்ற விஷயங்களில் விஷயங்களை தெரிந்து கொள்வதில் இருக்கிறதே தவிர இதில் உழுவதில் இருக்கிறது. நான் என்னை அடையாளம் கண்டுகொண்டேன். அடையாளம் கண்டுகொண்டு நான் ஒரு லாங்குவேஜ் டீச்சராக வளர்ந்த பொழுதுதான் புரிந்து கொண்டேன், சொல் என்பது மொழியால் உருவாக்கப்பட்ட சொல் என்பது யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் புரிஞ்சுக்கிறது இருக்குல்ல, அதுதான் அடிப்படை. நான் இப்படி சொல்கிறேன், நம்முடைய இந்த பசங்க இருக்கிறீங்களா, நீங்க எல்லாரும் இருக்கிறீங்க, நீங்க எல்லாரும் இன்ஜினியர்ஸ் தானே? ஆமாவா இல்லையா? எப்படி நீங்க ஆமான்னு சொன்னீங்க? இன்னும் நீங்க இன்ஜினியரிங் டிகிரியே வாங்கலையே. நீங்க இன்ஜினியர்ஸ் கிடையாது, இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ், கற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். நீங்க இன்ஜினியர்ஸ் கிடையாது. இன்ஜினியர் யார் தெரியுமா? குவாலிஃபிகேஷன் இருக்கிறவன்லாம் இன்ஜினியர் கிடையாது. அதனால்தான் தெருவுக்கு நாலு இன்ஜினியர் இருக்கிறான், ரொம்ப ஆழமா தென்னா கூட ஒரு உருப்படியான கொத்தனார் கிடையாது. யாரு இன்ஜினியருங்கிறவன்? யாரு? குவாலிஃபிகேஷன் இருக்கிறவன் இல்ல இன்ஜினியர். இப்ப உதாரணத்துக்கு சொல்லவா, இது என்ன ஊரு? தொப்பூர். தொப்பூர்ல இருந்து சேலம் ஜங்ஷனுக்கு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நீங்க படிக்கிறீங்களா? படிக்கிறீங்களா சார்? படிச்சு முடிச்சிட்டீங்கல்ல, அவங்களுக்கு தான் கொஸ்டின் பேப்பர். சொல்லுங்க, எவ்வளவு நேரம் ஆகும்? ஆ என்ன? ஆ இந்த கொஸ்டின் வந்ததில்ல, சில பேர் சொன்னீங்க டூ ஹவர்ஸ் ஆகும், சில பேர் சொன்னீங்க ஒன் ஹவர் ஆகும், சில பேர் சொன்னீங்க முப்பது. ஆ ஒரு பையன் மட்டும் கேட்குறான், பஸ்ல போறீங்களா பைக்ல போறீங்களான்னு. நடந்து போறேன்.
இதுக்கு பேர் தான் குவான்டிஃபிகேஷன். நான் சொல்லிட்டேன் முதல்லயே, குவான்டிஃபிகேஷன். ஒரு தென்னை மரம் நிக்குது, எப்படி இருக்கிறதுன்னு கவிஞன் கிட்ட கேட்டா வானளாவ உயர்ந்து நிற்கும் தென்னை மரம்னு அவன் சொல்லுவான். நீ கரெக்டா மீட்டர் சொல்லுவ. இந்த குவான்டிஃபிகேஷன் புத்தி உங்ககிட்ட இருக்குதா? ஒரு ஒரு டிப்ளமா கோர்ஸ் பண்ணாரு அந்த இன்ஜினியரிங் விஷயத்துல, அதுலயே பிசினஸ் பண்ணி அதுலயே கோர்சஸ் நிறைய முடிச்சு முடிச்சு வந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் அமைச்சு கொடுத்துட்டாரு சுப்பிரமணியம். எது உங்களை எங்க லீட் பண்ணோனே தெரியாது குழந்தைகளை. ஸ்டார்ட் ஃப்ரம் அடிப்படையான அந்த நாலேஜ்ல இருந்து தொடங்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சில விஷயங்களை எது செய்ய வேண்டுமோ அதை செய்ய. என்ன கேட்டா நீங்க எல்லாரும் யானை மாதிரி இருங்க. யானை யானை என்ன தெரியுமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் யானை. ஏன் தெரியுமா? யானை கிட்ட நீங்க எவ்வளவு வேணாலும் விளையாடலாம். யானை கிட்ட எவ்வளவு வேணாலும் நீங்க வேலை வாங்கலாம். யானையை நீங்க போருக்கு கூட்டிட்டு போகலாம், சர்க்கஸ் கூட்டிட்டு போகலாம், கோயில்ல நிறுத்தி வைக்கலாம். யானையை என்ன வேணாலும் நீங்க செய்யலாம். ஆனால் அதன் எல்லை எது என்று யானை தான் தீர்மானிக்கிறது. அந்த எல்லையை தீர்மானிக்கிற ஒரு அடிப்படையான விஷயத்தில் மட்டும் என் குழந்தைகளை உறுதியாக இருங்கள். நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்ச இன்னொரு ஒரு விஷயம், கவனத்தோடு இருங்கள் பிள்ளைகளை. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களிடத்தில் மிஸ் ஆகிற விஷயம் என்ன தெரியுமா? கவனம். உங்களோடு உங்களால் ஒரு ஐந்து நிமிடம் உட்கார முடிய முடியாததற்கான விளைபொருள் தான் இந்த மொபைல். மொபைல் இல்லைன்னா இந்த சில பேர் போதைக்கு உட்பட்டவர்களுக்கு சரியா அந்த டைம் வந்த உடனே கை கால் உதறும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி இது இல்லைன்னா அடுத்த வினாடி கை கால் உதறுது. அவ்வளவு ஒரு டாக்ஸிக் இன்டாக்சிக் விஷயமா இதை மாத்தி வச்சிருக்கிறீங்க. இன்ஜினியர்ஸ் இத ஒரு டூலா பயன்படுத்துங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், ஜெயிக்கணுமா, நீ சீக்கிரமா வாழ்ந்து முறிஞ்சிரணும்னா எப்படி வேணாலும் இரு. இல்ல மேடம், நான் ஜெயிக்கணும் அப்படின்னா you take the responsibility of your life. இப்ப ரெஸ்பான்சிபிலிட்டி என்கின்ற சொல்லுக்கு ரொம்ப அழகான ஆங்கில சொல்லது responsibility. Don't react to anything, just do respond. என்ன நடக்குதோ அதை நீ ரெஸ்பாண்ட் பண்ணன்னு வச்சுக்கோயே, அந்த எபிலிட்டி உனக்கு வந்துருச்சுன்னா அதுதான் ரெஸ்பான்சிபிலிட்டி. காலையில நான் ஃபவுண்டர் சேர்மனுடைய ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருந்தேன். சார் ரெண்டு விஷயம் சொன்னார். அவருடைய ஏஜுக்கு எனக்கு தெரிஞ்சு என்ன ஸ்லோவா பேசுறாரோ, டைம் எடுத்து பேசுறாரோ, அதெல்லாம் ஒரு மேட்டர் இல்லை.
ஜிஸ்ட் இருக்குல்ல, அதை பிடிச்சி வச்சுக்கோங்க. ஒரு நல்ல ஒரு ஒரு விஷயத்த இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறான். அதே மாதிரி கோவிந்த் சார் வந்து பொறுப்பெடுத்திருக்கார். சாதாரண மனிதர் இல்ல, ஜெயிக்க தெரிந்தவர். பிடித்துக் கொள்ளுங்கள். அவர்கள் கிட்ட இருக்கக்கூடிய அடையாளங்களை, அவர்கள் கிட்ட இருக்கக்கூடிய ரகசியங்களை தெரிந்து கொள்ளுங்கள். அவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார், மேடம் வேலைக்கு வரும்பொழுதே வடநாட்டுக்காரனுக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்காரனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை ஒரு வேலையை கொடுக்கிறவனா நான் சொல்றேன். உள்ள நுழையும் பொழுதே எட்டு மணி நேரம் தான் சார் வேலை செய்வேன்னு ஒருத்தன் நுழையிறான். அவன் தமிழ்நாட்டுக்காரனா இருக்கான். Sir twelve hours guarantee sir அப்படின்னு நுழையிறான். அவன் வடநாட்டுக்காரனா இருக்கிறான். நான் யாருக்கு வேலை கொடுக்கறது மேடம்னு கேட்கிறார். ஆக நாம் நம்முடைய வேலையில் ஒன்றும் இல்லைங்க, நிச்சயமா நான் சொல்றேன், என்னுடைய கெப்பாசிட்டிக்கு, என்னுடைய மைண்ட் லெவலுக்கு நான் இந்த நேரம் போச்சு இல்லையா, அதை நான் ஏற்றுக்கொள்ளவே முடியாதபடிக்கு தான் உட்கார்ந்திருந்தேன். ஆனால் சுற்றி இருக்கக்கூடிய உங்களையும் சேர்மனையும் ஆக்டிவ் சேர்மனையும் நான் பார்க்கிறேன், அவர்களுடைய இன்டென்ஷனை நான் பார்க்கிறேன். Then I give one hour extra one ஹவரை நான் என் லைஃப்ல இருந்து கொடுக்குறேன் அவங்களுக்கு. இது ரொம்ப பெரிய விஷயம். ஏனென்றால் இப்ப நான் கொடுத்தல அந்த லைஃப்ல இருந்து கொடுத்தல அந்த ஒன் ஹவர் உட்கார்ந்து இருந்தல்ல மேடையில ஒண்ணுமே இல்லாம, அந்த ஒன் ஹவர் வந்து என் வாழ்க்கையில் நான் மறுபடியும் திருப்பி பெறவே முடியாது. பட் it's an இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதான் நான் உட்கார்ந்துருந்தேன். எப்பவுமே லைஃப்ல வந்து வேஸ்ட் பண்றீங்களா, இன்வெஸ்ட் பண்றீங்களா, எக்ஸ்பெண்ட் பண்றீங்களா? எது வந்து எக்ஸ்பெண்டிச்சரா போதா, ஸ்பெண்ட் பண்றீங்களா, இன்வெஸ்ட் பண்றீங்களா, இல்ல வேஸ்டா போதா? இதுல மட்டும் உறுதியா இரு. வாழ்க்கையில டைமை வேஸ்ட் ஆக்காத. ரொம்ப கம்பீரமான ரெண்டு ரெண்டு விஷயங்களை நான் இப்ப சொல்ல போறேன். ரொம்ப கம்பீரமான விஷயம், காத்திரமான விஷயத்த சொல்ல போறேன். கேட்கறதுக்கு மனசு இருந்தா விழிப்பா கேட்டுக்கோ. கொஞ்ச நேரம் மொபைல் பார்க்காத, கொஞ்ச நேரம் பக்கத்துல இருக்கிற யார்கிட்டயும் கவனத்தை செலுத்தாத. ஜஸ்ட் என் பேச்சை மட்டும் கேளு. ரெண்டு பாயிண்ட் மட்டும் மனசுல உள்வாங்கிக்கோ. எத்தனையோ பேர் இருக்கிறாங்க குழந்தைகளை ஜெயிக்க முடியாம போறது எதுக்குன்னு அவங்களுக்கு தெரியல. ரொம்ப கிளியரா சொல்றான் பாரதி, ரொம்ப கிளியரா சொல்றான் பாரதி. என்ன தெரியுமா? கஞ்சி குடிப்பதற்கு இலார், அதன் காரணம் இன்னதென்று அறியும் திறன் இலார். இதான் மந்திர சொல். என்ன அர்த்தம்? கஞ்சி குடிக்கிறதுக்கு இல்ல. ஏன் இல்ல, ஏன் இல்லைன்னு தெரியல. தெரிஞ்சா கஞ்சி வந்துரும். இவ்வளவுதான். எனக்கு லாரி ஓட்ட தெரியாது. ஏன் தெரியாது?
ஏன் தெரியாது? கார் ஓட்ட தெரியும், லாரி ஓட்ட தெரியாது. ஏன் தெரியாது? நான் பழகல. பழகுனதுக்கு அப்புறமாவும் எனக்கு தெரியல. ஏன் தெரியல? ஏன் தெரியலன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சா நான் லாரி ஓட்டிடுவேன். அந்த நுட்பம் இருக்குல்ல, அந்த லேர்னிங் எபிலிட்டி, அந்த லேர்னிங் எபிலிட்டியோட நீ என்னுடைய பேச்சை இந்த இந்த ஒரு பத்து நிமிஷம் கேட்டுக்கோ. ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் பாரு. நான் போன மாசம் லண்டன்ல இருந்தேன். லண்டன்ல எனக்கு ஒரு ப்ரோக்ராம். நான் கேம்பர்லியில இருந்து போறேன், அந்த இடத்துக்கு போறேன். அந்த அந்த பேர் மில்டன் கீன்ஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போறேன். ஒரு அஞ்சு மணி நேரம் பயணம். போயிட்டு இறங்குற அந்த நேரத்துல நான் வந்து யூடியூப் ஓப்பன் பண்ணி ஹாட்ஸ்பாட் வாங்கி யூடியூப் ஓப்பன் பண்ணி பார்க்கறேன். அந்த கார் பயணத்துல நான் பாட்டு கேட்காம சில சீனரிஸ் மட்டும் பார்த்துக்கிட்டு I was in my learning. நான் லேர்ன் பண்றேன். அது வந்து என்னுடைய ஃபைவ் ஹவர்ஸ் வந்து லேர்னிங் டைம் கிடையாது. நான் வந்து it's a travelling time. I can make use of that time at anything. அது என்னுடைய டிசிஷன். ஆனா நான் அதுல யூடியூப்ல ஏதோ ஒண்ணு நான் பார்க்கிறேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, as a speaker, as a teacher, as a mother, as a wife, as a woman, எனக்கும் அந்த சொசைட்டிக்கும் நடுவுல ஒரு பாண்டேஜ் இருக்கு. நான் எதை நான் பார்த்தாலும் இந்த பாண்டேஜை வலுப்படுத்துற மாதிரி ஏதேனும் நல்ல விஷயங்கள் இருந்தால் நான் அதை பிடித்துக் கொள்கிறேன். as a teacher நான் பிடிச்சுக்கிறேன், as a motivator நான் பிடிச்சுக்கிறேன், as a literary person நான் பிடிச்சுக்கிறேன். பாரு, என் மனதை மிக ஆழமாக பாதித்த ஒரு பாயிண்ட்டை நான் இப்போ சொல்ல போறேன். இப்போ மேடையில யாரோ ஒருத்தங்க வந்து யாருக்கிட்டையும் ஏதோ பேசிட்டு இருக்காங்க, நம்ம கவனம் அங்க போகுது. சரியா? எது நடந்தாலும் இப்ப நான் சொல்ல போற இந்த ரெண்டு விஷயத்தை விட்டு உன் கவனம் சிதறக்கூடாது. Anything may happen on the stage. அவங்க குடிக்கிற காஃபி நம்ம வாழ்க்கைக்கு உதவ போறது இல்லை. சரியா? ரித்தம் ஜீரோ அப்படின்னு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் சார். ரித்தம் ஜீரோ நீங்க எல்லாருமே அதை பார்க்கணும், நீங்க எல்லாருமே பார்க்கணும். தெரிஞ்சவங்களுக்கு இது தெரியும், தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ரித்தம் ஜீரோங்கிறது ஒரு சைக்கலாஜிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட். அதை பண்ணவ மரியானா ஆல்பர்டோவிச் அப்படிங்கிற ஒரு பொண்ணு. அந்த லேடி கொடுத்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இருக்கு இல்லையா, அது சோசியல் எக்ஸ்பெரிமெண்ட்.
நான் இதுல சோசியல் எக்ஸ்பெரிமெண்ட்ல சொசைட்டியினுடைய மனநிலையையும் இண்டிவிஜுவலா நான் சில மனநிலையையும் இந்த நாற்பத்தி ஐந்து வருடங்கள் கழிந்து விட்ட என்னுடைய வாழ்க்கையில் நான் புதிதாக கற்றுக்கொண்டேன். இதையே நான் இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் கற்றுக்கொண்டிருந்தேன் என்று சொன்னால், இன்றைக்கு நான் என் வாழ்க்கையை திரும்பி பார்க்கின்ற பொழுது சந்தித்து விட்ட சில விபத்துகளிடம் இருந்து நான் தப்பித்திருப்பேன். வாழ்க்கையின் பாடம் என்பது உங்களுக்கு முன்னால் வருகின்ற பொழுது வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள் பிள்ளைகளே. லேட்ரான் நீங்க அதை அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். நான் திரும்பவும் இந்த பெற்றோர்களுக்கெல்லாம் சொல்லுவேன், பெரியவங்களுக்கெல்லாம் சொல்லுவேன், நல்ல வார்த்தை சொன்னா பையன் கேட்க மாட்டேங்கிறானா, என் பையனும் கேட்க மாட்டான். ஆனா பரவாயில்ல, நல்ல வார்த்தை நான் சொல்லிட்டே தான் இருப்பேன். ஏன் தெரியுமா? பையன் மட்டும் இல்லை, பொண்ணும் கேட்கறது இல்லை. ஆனாலும் பெற்றோர்களை சொல்லுவேன், சொல்லிட்டே இருங்க ஐயா. ஏன்னா நமக்கு முன்னாலதான் அவங்க அதை க நிகழ்த்தி காட்ட மாட்டாங்க. ஆனால் வாழ்க்கை அவர்களுக்கு முன்னால் சில சவால்களை வீசுகின்ற பொழுது அதை சந்திப்பதற்கு அவர்களுக்கு அது பயன்படும். நான் ரொம்ப மகிழ்ச்சியா இதை நான் சொல்றேன். நம்முடைய இப்ப ஆக்டிவ் சேர்மன் இருக்கார் இல்லையா, அவரு தன் மனைவியை தன் மூன்று குழந்தைகளையும் இந்த நிகழ்ச்சிக்கு கூட்டிட்டு வந்திருக்கார். இந்த மூன்று நிகழ்ச்சிகளுக்கு வந்ததற்கு காரணம் ஆண்டு விழாவை அவர்கள் பார்க்க வேண்டும், இந்த கல்லூரி எப்படி இருக்கிறது பார்க்க வேண்டும் என்பதனையும் கடந்து யாரோ பேச வருகிறார்கள், அவர்கள் பேச்சை அந்த குழந்தைகள் கேட்கட்டும் என்கின்ற ஒரு இருபது பர்சன்ட் அவாவுடனாவது அவர் அழைத்து வந்திருப்பார். போய் உட்கார்ந்து அவர்கள் கேட்கிறார்கள் இல்லையா? எல்லோருக்கும் சேர்த்து சொல்லுகிறேன் இந்த விஷயத்தை. ரித்தம் ஜீரோ அப்படிங்கிறது என்ன எக்ஸ்பெரிமெண்ட்? நான் குழந்தைகளே, are you with me? You are listening boys? பின்னால thank you. ஏன்னா இங்கெல்லாம் முகம் தெரியுது, அங்கெல்லாம் முடிதான் தெரியுது, அதனால தான். ஒரு அந்த பொண்ணு மரியானா, அவ என்ன பண்றா, வந்து உட்கார்றாப்பா ஒரு சேர் போட்டுட்டு. சேர் போட்டுட்டு உட்கார்ந்த உடனே அவளுடைய பக்கத்துல வந்து ரைட் சைட்ல வந்து ஒரு டேபிள் இருக்குப்பா. அந்த டேபிள்ல கவனிங்க, என்ன கவனிங்க, அந்த டேபிள்ல எழுபத்தி ரெண்டு பொருட்கள் வச்சிருக்கா. கத்தி, சிசர், ஊசி நூலு, பூ, சாப்பாடு, இந்த மாதிரி எழுபத்தி ரெண்டு பொருட்களை வச்சிருக்கா. புக்கு, கண்ணாடி, குண்டு ஊட்டப்பட்ட துப்பாக்கி எல்லாம் வச்சிருக்கா. வச்சுட்டு இப்படி வந்து உட்காந்துட்டா. வந்து உட்காந்துட்டு, முக்கியமா boys and girls please listen to this. உட்காந்துட்டு என்ன சொன்னா, ஆறு அவருக்கு நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், I leave myself to the society six hours. I will not open my mouth.
I will not resist. I will not perceive anything. I will just simply sit on your on the stage in front of you. You can use all the seventy-two tools on me if you want. உட்காந்துட்டா. ஒன் ஹவர்லப்பா என்ன நடந்திருக்கு தெரியுமா? சாப்பாடு எடுத்து ஊட்டியிருக்காங்க சார். உடம்புல இருக்கிற துணியெல்லாம் சில பேர் வந்து இழுத்து பார்த்துருக்காங்க. லிப்ஸ்டிக்லாம் வச்சு அவளுக்கு மேக்கப் போடுறாங்க. ஒரு ஒரு பையன் மட்டும் வந்து ஊசி நூல் எடுத்துட்டு வந்து குத்திட்டான். அதுலேருந்து ரத்தத்தை ஒருத்தன் எடுக்கிறான். அதை எடுத்து மாம் அப்படின்ட்டு இங்க எழுதுறான். ஒருத்தன் மூக்கு அறுத்துட்டான். ஒருத்தன் வந்து அதுக்கு பிளாஸ்டர் போடுறான். எல்லாம் நடக்குது இப்படி ஸ்டேஜ்ல. ஆறு மணி அவ கண்ணுல இருந்து கண்ணீர் ஓடிக்கிட்டே இருக்கு. வலிக்கும்ல. ட்ரெஸ் எல்லாம் almost dead. She is almost dead. Sixth hour முடிகிற நேரத்துல ஒருத்தன் எங்கிருந்தோ வந்தான், துப்பாக்கி எடுத்துட்டான். வந்து கரெக்டா அவ கழுத்துல வைக்கிறான். அதை மட்டும் நகர்த்திட்டாங்க. ஆறு மணி நேரம் முடிஞ்சுது. She is lying on the floor. அவ அந்த ஆறு மணி நேரம் முடிஞ்ச உடனே இந்த சொசைட்டி இருக்குல்ல, அவனுக்கு தம் தப்பு செஞ்சவங்க இருக்காங்கல்ல, அவங்களால அவளை பார்க்க முடியல. நிறைய பேர் ஓடிட்டாங்க. அவ அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு கடைசியா அவ கொடுத்த மெசேஜ் தான் குழந்தைகளை நான் உங்களுக்கு சொல்றது. இந்த மெசேஜ் மட்டும் மேடையில இருக்கக்கூடிய நான் உட்பட எனக்கு இருபது வயசுல இது தெரிஞ்சிருந்தா என் வாழ்க்கையில் சில விபத்துகளை நான் தவிர்த்திருப்பேன். நான் சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? Don't put yourself with anybody's front desk as take you for granted. நீ என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த சொல்லு இருக்குல்ல, செல்ஃப் டிட்டர்மினேஷன் இல்லாத சொல்லு இருக்குல்ல. ஒருத்தன் கூப்பிடுறான், ஏய் வா மச்சான் படம் போலாம், ஹே வரேங்கிறல்ல, டேக் you for granted. ஏய் நாளைக்கு சாட்டர்டே சண்டே கொஞ்சம் சொல்லிட்டு ஹாஸ்டல்ல சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு நாம வெளில போயிட்டு வரலாமா? ஆ okay, take take you for granted. கொடுக்குற நீ மற்றவர்களுக்கு கொடுக்குற. Don't allow anybody to have you as they like. அதனால தான் சொன்னேன், உன்னுடைய வாழ்க்கையை யார் முன்னாலும் போடாத. உன்னுடைய வாழ்க்கையை நீ முடிவு பண்ண. நான் ஒன்னு சொல்லட்டுமா? அது சுப்பிரமணியம் சாரா இருந்தாலும் சரி, கோவிந்த் சாரா இருந்தாலும் சரி, இனி வரக்கூடிய தலைமுறையாக இருந்தாலும் சரி, இந்த கல்லூரியை நடத்துவார்கள். ஆனால் நான் அவர்களுக்காக பேச வரவே இல்லை.
உங்களுக்காக பேச வந்திருக்கிறேன். உங்ககிட்ட யாராவது சொல்றாங்களா இவங்க அட்மிஷன் அப்போ இந்த காலேஜ்ல ஜாயின் பண்ணுங்க நீங்க ஜெயிச்சிடலான்னு போய் சொல்றாங்கன்னு அர்த்தம். இந்த காலேஜ்ல ஜாயின் பண்ற மூலமாலாம் யாரும் ஜெயிக்க முடியாது. இந்த காலேஜ் இல்ல, நான் சொன்னல சிக்ஸ்டி எயிட் லேக்ஸ் கொடுக்குற காலேஜ், அந்த காலேஜ்லயே நீங்க ஜாயின் பண்ணாலும் ஜெயிச்சிட முடியாது. யார் ஜெயிக்கிறா தெரியுமா? ஜாயின் பண்றவங்களாம் ஜெயிக்கிறது இல்ல. யாரெல்லாம் வாய்ப்புகள் கொடுக்கப்படுகின்ற பொழுது அதை பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் தான் ஜெயிக்கிறார்கள்.
படைக்கொடி கூழமைச்சு நட்பரன் ஆறும் உடையான் அரசரு லேறுமூத்வ விளக்க உரை. படைக்கொடி கூழ் அமைச்சு நட்பு அரண் என்று கூறப்படும் ஆறு அங்கங்களையும் உடையவனே அரசருள் ஆண் சிங்கம் போனரவன். உ சாலமன் பாப்பையா விளக்க உரை. வீரம் மிக்க படை, நாட்டுப்பற்று மிக்க மக்கள், எடுக்கக் குறையாத செல்வம், நாட்டின் நலம் அறிந்து செயல்படும் அமைச்சர், துன்பத்தில் உதவும் அண்டை மாநில நட்பு, அழிக்க முடியாத காவல் ஆறும் உடையதே அரசுகளில் சிங்கம் போன்றது. கலைஞர் விளக்க உரை. ஆற்றல் மிகு படை, அறிவார்ந்த குடிமக்கள், குறையா வளம், குறையற்ற அமைச்சு. படைக்கொடி கூழமைச்சு நட்பரன் ஆறும் உடையான் அரசரு லேறுமூத்வ விளக்க உரை. படைக்கொடி கூழ் அமைச்சு நட்பு அரண் என்று கூறப்படும் ஆறு அங்கங்களையும் உடையவனே அரசருள் ஆண் சிங்கம் போனரவன். உ சாலமன் பாப்பையா விளக்க உரை. வீரம் மிக்க படை, நாட்டுப்பற்று மிக்க மக்கள், எடுக்கக் குறையாத செல்வம், நாட்டின் நலம் அறிந்து செயல்படும் அமைச்சர், துன்பத்தில் உதவும் அண்டை மாநில நட்பு, அழிக்க முடியாத காவல் ஆறும் உடையதே அரசுகளில் சிங்கம் போன்றது. கலைஞர் விளக்க உரை. ஆற்றல் மிகு படை, அறிவார்ந்த குடிமக்கள், குறையா வளம், குறையற்ற அமைச்சு. படைக்கொடி கூழமைச்சு நட்பரன் ஆறும் உடையான் அரசரு லேறுமூத்வ விளக்க உரை. படைக்கொடி கூழ் அமைச்சு நட்பு அரண் என்று கூறப்படும் ஆறு அங்கங்களையும் உடையவனே அரசருள் ஆண் சிங்கம் போனரவன். உ சாலமன் பாப்பையா விளக்க உரை. வீரம் மிக்க படை, நாட்டுப்பற்று மிக்க மக்கள், எடுக்கக் குறையாத செல்வம், நாட்டின் நலம் அறிந்து செயல்படும் அமைச்சர், துன்பத்தில் உதவும் அண்டை மாநில நட்பு, அழிக்க முடியாத காவல் ஆறும் உடையதே அரசுகளில் சிங்கம் போன்றது. கலைஞர் விளக்க உரை. ஆற்றல் மிகு படை, அறிவார்ந்த குடிமக்கள், குறையா வளம், குறையற்ற அமைச்சு. படைக்கொடி கூழமைச்சு நட்பரன் ஆறும் உடையான் அரசரு லேறுமூத்வ விளக்க உரை. படைக்கொடி கூழ் அமைச்சு நட்பு அரண் என்று கூறப்படும் ஆறு அங்கங்களையும் உடையவனே அரசருள் ஆண் சிங்கம் போனரவன். உ சாலமன் பாப்பையா விளக்க உரை. வீரம் மிக்க படை, நாட்டுப்பற்று மிக்க மக்கள், எடுக்கக் குறையாத செல்வம், நாட்டின் நலம் அறிந்து செயல்படும் அமைச்சர், துன்பத்தில் உதவும் அண்டை மாநில நட்பு, அழிக்க முடியாத காவல் ஆறும் உடையதே அரசுகளில் சிங்கம் போன்றது.
கலைஞர் விளக்க உரை. ஆற்றல் மிகு படை, அறிவார்ந்த குடிமக்கள், குறையா வளம், குறையற்ற அமைச்சு. படைக்கொடி கூழமைச்சு நட்பரன் ஆறும் உடையான் அரசரு லேறுமூத்வ விளக்க உரை. படைக்கொடி கூழ் அமைச்சு நட்பு அரண் என்று கூறப்படும் ஆறு அங்கங்களையும் உடையவனே அரசருள் ஆண் சிங்கம் போனரவன். உ சாலமன் பாப்பையா விளக்க உரை. வீரம் மிக்க படை, நாட்டுப்பற்று மிக்க மக்கள், எடுக்கக் குறையாத செல்வம், நாட்டின் நலம் அறிந்து செயல்படும் அமைச்சர், துன்பத்தில் உதவும் அண்டை மாநில நட்பு, அழிக்க முடியாத காவல் ஆறும் உடையதே அரசுகளில் சிங்கம் போன்றது. கலைஞர் விளக்க உரை. ஆற்றல் மிகு படை, அறிவார்ந்த குடிமக்கள், குறையா வளம், குறையற்ற அமைச்சு. படைக்கொடி கூழமைச்சு நட்பரன் ஆறும் உடையான் அரசரு லேறுமூத்வ விளக்க உரை. படைக்கொடி கூழ் அமைச்சு நட்பு அரண் என்று கூறப்படும் ஆறு அங்கங்களையும் உடையவனே அரசருள் ஆண் சிங்கம் போனரவன். உ சாலமன் பாப்பையா விளக்க உரை. வீரம் மிக்க படை, நாட்டுப்பற்று மிக்க மக்கள், எடுக்கக் குறையாத செல்வம், நாட்டின் நலம் அறிந்து செயல்படும் அமைச்சர், துன்பத்தில் உதவும் அண்டை மாநில நட்பு, அழிக்க முடியாத காவல் ஆறும் உடையதே அரசுகளில் சிங்கம் போன்றது. கலைஞர் விளக்க உரை. ஆற்றல் மிகு படை, அறிவார்ந்த குடிமக்கள், குறையா வளம், குறையற்ற அமைச்சு. படைக்கொடி கூழமைச்சு நட்பரன் ஆறும் உடையான் அரசரு லேறுமூத்வ விளக்க உரை. படைக்கொடி கூழ் அமைச்சு நட்பு அரண் என்று கூறப்படும் ஆறு அங்கங்களையும் உடையவனே அரசருள் ஆண் சிங்கம் போனரவன். உ சாலமன் பாப்பையா விளக்க உரை. வீரம் மிக்க படை, நாட்டுப்பற்று மிக்க மக்கள், எடுக்கக் குறையாத செல்வம், நாட்டின் நலம் அறிந்து செயல்படும் அமைச்சர், துன்பத்தில் உதவும் அண்டை மாநில நட்பு, அழிக்க முடியாத காவல் ஆறும் உடையதே அரசுகளில் சிங்கம் போன்றது. கலைஞர் விளக்க உரை. ஆற்றல் மிகு படை, அறிவார்ந்த குடிமக்கள், குறையா வளம், குறையற்ற அமைச்சு. படைக்கொடி கூழமைச்சு நட்பரன் ஆறும் உடையான் அரசரு லேறுமூத்வ விளக்க உரை. படைக்கொடி கூழ் அமைச்சு நட்பு அரண் என்று கூறப்படும் ஆறு அங்கங்களையும் உடையவனே அரசருள் ஆண் சிங்கம் போனரவன். உ சாலமன் பாப்பையா விளக்க உரை. வீரம் மிக்க படை, நாட்டுப்பற்று மிக்க மக்கள், எடுக்கக் குறையாத செல்வம், நாட்டின் நலம் அறிந்து செயல்படும் அமைச்சர், துன்பத்தில் உதவும் அண்டை மாநில நட்பு, அழிக்க முடியாத காவல் ஆறும் உடையதே அரசுகளில் சிங்கம் போன்றது. கலைஞர் விளக்க உரை. ஆற்றல் மிகு படை, அறிவார்ந்த குடிமக்கள், குறையா வளம், குறையற்ற அமைச்சு. படைக்கொடி கூழமைச்சு நட்பரன் ஆறும் உடையான் அரசரு லேறுமூத்வ விளக்க உரை. படைக்கொடி கூழ் அமைச்சு நட்பு அரண் என்று கூறப்படும் ஆறு அங்கங்களையும் உடையவனே அரசருள் ஆண் சிங்கம் போனரவன். உ சாலமன் பாப்பையா விளக்க உரை. வீரம் மிக்க படை, நாட்டுப்பற்று மிக்க மக்கள், எடுக்கக் குறையாத செல்வம், நாட்டின் நலம் அறிந்து செயல்படும் அமைச்சர், துன்பத்தில் உதவும் அண்டை மாநில நட்பு, அழிக்க முடியாத காவல் ஆறும் உடையதே அரசுகளில் சிங்கம் போன்றது.
கலைஞர் விளக்க உரை. ஆற்றல் மிகு படை, அறிவார்ந்த குடிமக்கள், குறையா வளம், குறையற்ற அமைச்சு. படைக்கொடி கூழமைச்சு நட்பரண் ஆறும் உடையான் அரசருளேறுமூத்வ விளக்க உரை. படைக்கொடி கூழ் அமைச்சு நட்பு அரண் என்று கூறப்படும் ஆறு அங்கங்களையும் உடையவனே அரசருள் ஆண் சிங்கம் போனரவன். உ சாலமன் பாப்பையா விளக்க உரை. வீரம் மிக்க படை, நாட்டுப்பற்று மிக்க மக்கள், எடுக்கக் குறையாத செல்வம், நாட்டின் நலம் அறிந்து செயல்படும் அமைச்சர், துன்பத்தில் உதவும் அண்டை மாநில நட்பு, அழிக்க முடியாத காவல் ஆறும் உடையதே அரசுகளில் சிங்கம் போன்றது. கலைஞர் விளக்க உரை. ஆற்றல் மிகு படை, அறிவார்ந்த குடிமக்கள், குறையா வளம், குறையற்ற அமைச்சு.